இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். ஒரு பங்கை எப்போ விற்கணுன்ற குழப்பமா? இந்த கேள்வி உங்கள் மைண்டில் இருக்குன்னாக்கா இந்த வீடியோவை நீங்கள் நிச்சயமாக பார்க்கணும். நிறைய பேருக்கு இந்த மார்க்கெட் பல மல்டி பேக்கர்ஸை அள்ளி கொடுத்துருக்கு. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை பற்றி பேசினா தான் அதன் அடுத்த கட்ட முடிவு எப்படி இருக்க வேண்டும்னு உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு காரணம் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் வர்றதுக்கு, நீங்கள் ஒரு ஸ்டாக்கை ரொம்ப சீப்பாக வாங்கியிருக்கீங்க, அதுவும் ஒரு நல்ல கம்பெனியில் வாங்கியிருக்கீங்க. அந்த ஸ்டாக் ரொம்ப சீப்லேருந்து இன்றைக்கி ஒரு எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்காக மாறிடுச்சு. நீங்கள் வாங்கின அன்னைக்கு நிறுவன மதிப்பு ரொம்ப குறைவாக இருந்ததுனால அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச வேல்யூவேஷன் ரொம்ப குறைவானது. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற வேல்யூவேஷன் நிறைவான மதிப்பீடு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயோ, இவ்வளோ சக்ஸஸ் கொடுத்துருக்க இந்த கம்பெனி, இதை போய் நம்ம விற்கலாமா, இதை விற்கவே கூடாது அப்படின்னு ஒரு யூனிவர்சல் திங்கிங் இருக்குது. அதாவது சுத்தமாக விற்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணுது. இது இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு நல்ல கம்பெனியை வாங்கியிருக்கோம், நல்ல அட்டாச்மெண்ட் இருக்குது நமக்கு அந்த கம்பெனியோட. வெற்றி என்பது நமக்கு அந்த அட்டாச்மெண்ட்டை இன்னும் ஒரு நல்ல பசையாக இன்னும் சேர்த்து வச்சிருது. ஸோ அந்த விருப்பு, நிறுவன விருப்புன்றது இன்னும் மிகைப்படுத்தப்பட்டு தான் நம்ம மைண்டில் இருக்கும். பட் நீங்கள் பார்க்க வேண்டியது நிறுவன அளவில் அல்ல இந்த முடிவை. நீங்கள் பார்க்க வேண்டியது போர்ட்ஃபோலியோ அளவில். நீங்கள் கொஞ்சம் பணம் போட்டு அந்த கம்பெனியை வாங்கியிருக்கீங்க. இன்றைக்கி உங்கள் போர்ட்ஃபோலியோ அந்த கம்பெனி 25% இருக்குது. அதாவது உங்கள் போர்ட்ஃபோலியோ மதிப்பு 100னா அந்த ஒரு நிறுவன பங்கின் மதிப்பு 25% இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுது? அந்த நிறுவனத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்கள் போர்ட்ஃபோலியோவுக்கு நாளைக்கு ஒரு ரிஸ்காக அமையலாம். ஒருவேளை அந்த நிறுவனம் இருக்கக்கூடிய துறையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் கூட உங்கள் போர்ட்ஃபோலியோவுக்கு ரிஸ்காக அமையலாம்.
எல்லா தருணங்கள்லையும் இந்த ரிஸ்க்கை வந்து மேனேஜ் பண்ணணும், ரிஸ்க்கை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை இல்லை எனக்கு எவ்வளோ ரிஸ்க் வேணால் பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் அந்த ரிஸ்க் வந்து அவங்கள தாக்கும்போது அவங்களுடைய மனநிலை அதை ஏற்க மறுக்கும். அந்த நிகழ்வில் இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். அதனால தான் ரிஸ்க்கை வந்து முன்னாடியே குறைச்சிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஸோ ஒரு பங்கினுடைய மதிப்பு 25% இருந்ததுனாக்கா ஒரு ஒரு லெவல்லையும், அதாவது ஏற்கனவே மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பு இருக்குது. லெட்டஸே இன்னைக்கு 50 PE இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 50 PEயில் நீங்கள் கொஞ்சம் பணத்தை வெளியே எடுக்கலாம். அங்கேருந்து 60 PE போகுதுன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் கொஞ்சம் பணத்தை வெளியே. ஏன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அதனுடைய ரிஸ்க் கூடிக்கிட்டே போகுது. 25% இருக்கும்போது நீங்கள் ஒரு 2% எடுக்கிறீங்கன்னு வச்சு, மறுபடியும் நிறுவன மதிப்பு கூடும்போது அது மறுபடியும் 27க்கு போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் நீங்கள் பணம் எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு. ஸோ ஒரு ஒரு லெவலாக நீங்கள் வந்து லிக்விடிட்டி அந்த ஸ்டாக்லேருந்து வெளியே எடுக்கும்போது ஒரு பக்கம் உங்களுக்கு பணம் சேருது, அதை வச்சுட்டு நீங்கள் மார்க்கெட் என்னைக்கு இறங்குதோ அன்னைக்கு வாங்க முடியும். இன்னொரு பக்கம் நீங்கள் ரிஸ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வரீங்க. அப்போ எல்லாத்தையும் வித்துடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி உடனே வரும். நான் அதை சொல்லவே இல்லை. ரிஸ்க்கை எந்த அளவுக்கு தாங்குமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்து நீங்கள் நிறுத்திக்கலாம். அது எந்த அளவு அப்படின்னு டிசைட் பண்ணுறது தான் இன்னைக்கு உங்களுடைய பொறுப்பு. ஸோ ஒரு மேக்சிமம் சீலிங் சிங்கிள் ஸ்டாக்குக்கு அப்படின்னு ஒன்று நீங்கள் ஃபார்ம் பண்ணணும். அது 10% இருக்கலாம், 15 இருக்கலாம், 20 இருக்கலாம், அது உங்கள் விருப்பம். சில பேருக்கு 5% தான் ஹையஸ்ட். இப்போ எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் மேனேஜர்ஸ் டபுள் டிஜிட்டுக்கே பங்குகளில் அதிகம் போகிறதில்ல. நிஃப்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி 2 பங்குகளினுடைய மதிப்பு தான் டபுள் டிஜிட். நிஃப்டியே ஒரு போர்ட்ஃபோலியோவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஸோ அந்த சாய்ஸ் உங்களுக்கு இருக்குது. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அந்த பங்கினுடைய வெயிட்டேஜ் மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கலாம்னு. அப்போ அது அதுக்கு மேலே ஏறும்போதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் லிக்விடிட்டி எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்பவே தூக்கத்தை கெடுக்கும். நம்ம வித்துட்டோன்னா இன்னும் ஏறும்போது அந்த ப்ராஃபிட் போயிடுதே அப்படின்னு யோசிக்கிறது இயல்பு. பட் உங்கள் பணம் ஐடல் பண்ணலையே, நாளைக்கு இன்னொரு கம்பெனியில் போட்டு நீங்கள் அதே ப்ராஃபிட் தானே பண்ண போகிறீங்க. நல்ல கம்பெனி உங்களால் அடையாளம் காண முடியும்னாக்கா அப்போ ரிஸ்க்கை குறைக்கிறதுல என்ன தப்பு அப்படிங்கிறது தான் பேசிக் கொஸ்டின். அதுவும் இந்த மாதிரி ஒரு சந்தை சூழலில் குறைக்கிறது என்றைக்குமே கெடுக்காது. ரிஸ்க்கை குறைக்கிறது என்றைக்குமே உங்களுக்கு கேடு விளைவிக்காது. லாங் டேர்மில் அது நன்மை தான் செய்யும்.
ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ், கிரேட் கம்பெனிஸில் பணம் பண்ணும்போது இது ரியாக்ஷன். இன்னொரு கம்பெனி சுமாரான கம்பெனி தான், நீங்கள் வாங்கினீங்க, ரொம்ப பேஷண்ட்டாக வச்சுருக்கீங்க, அந்த செக்டாரில் இன்னைக்கு பயங்கர மோகம் இருக்குது. அந்த கம்பெனி அந்த செக்டாரில் ஒரு ரீசனபிள் கம்பெனின்னு வச்சுக்கோ. பட் அந்த செக்டர் மேலே பயங்கர கிராக்கி இருக்குது மார்க்கெட்டில், எல்லாரும் அந்த செக்டர் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணுன்ற கேள்வி. நான் சொன்ன முதல் வகை வந்து ஒரு கிட்டத்தட்ட ப்ளூ சிப் அல்லது எமர்ஜிங் ப்ளூ சிப் கேட்டகரி. ரெண்டாவது வகை அப்படி இல்லை, காலத்தால் ஏற்படுத்தப்பட்ட லாபம், காலத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சக்சஸ், காலம் நிறுவன மதிப்பை கூட்டிய ஒரு கம்பெனி. ஸோ டைம்னால சில விஷயங்கள் நடக்கும். அப்ப என்ன பண்ணணுன்ற கேள்வி. டைம்னால ஒரு விஷயம் நடக்கும்போது நாம டைம்லியா இருக்கணும், அதுதான் ஆன்சர். நல்ல நேரம் வரும்போது தூங்கக்கூடாது, அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ அந்த டைம்னால ஒரு சக்சஸ் வரும்போது அந்த சக்சஸை காப்பாற்ற வேண்டிய அவசரம் வேற, தேவை வேற. இப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், இந்த செக்டார்ல இந்த பூம் இவ்வளோ நாள் தான் நிற்கும் அப்படின்னாக்கா, அல்லது இந்த செக்டார்ல வந்து இந்த மாற்றங்கள் வேகமாக வந்துடும், இங்கேருந்து கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் வரும், கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணுவாங்க, அப்போ இந்த ஒரு வேகம், லாப வளர்ச்சி இதெல்லாம் கிடைக்காது அப்படின்ற ஒரு அசஸ்மெண்ட் உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா நீங்கள் வித்துட்டு வெளியே தான் போகணும். இதைத்தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்த புதுசில் கெமிக்கல்ஸை பற்றி சொன்னேன். நான் அன்னைக்கு சொன்ன போது இதை கேட்டுக்கக்கூடிய பக்குவம் பல பேருக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு அந்த அனுபவம் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள்லாம் அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கோம், இல்லை இந்த ப்ராஃபிட் நம்ம எடுத்திருந்தா நம்ம வேற ஒரு விஷயம் செஞ்சிருக்கலாம், நிச்சயமாக உங்களுக்கு தோணி இருக்கும். நீங்கள் அதை ஒத்துக்கலன்னா கூட பரவாயில்ல, but you will feel it. So எங்கே முடிவு எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு நம்ம யோசிக்கிறோம். இந்த இடத்துல இந்த முடிவை இப்போ எடுத்துதான் ஆகணும்னா நீங்கள் அதை தள்ளி போடக்கூடாது, அதுதான் இதில் ட்ரிக்கு. ஸோ முதலீட்டில் வந்து இந்த இடம் பொருள் ஏவல் வந்து நம்ம தெரிஞ்சு நடந்துக்கணும். சும்மா எல்லாத்துக்கும் ஒரே ரூலு, எல்லா கம்பெனியும் ப்ளூ சிப்னு சொல்றது, நான் விற்கவே மாட்டேன்னு ஒரு பிளாங்கெட் ஸ்டேட்மெண்ட் சொல்றது, எனக்கு இப்போ பணம் தேவையில்லைன்னு சொல்றது, இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் உதவாது. ஒரு முதலீட்டில் இடம் பொருள் ஏவல் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க டெசிஷன் எடுக்கணும். எடுக்கலைன்னா அந்த லாபம் நிலைக்காது. ஸோ அந்த ரெண்டாவது வகையான லாபம் இன்னைக்கு நிறைய பேர் போர்ட்ஃபோலியோல அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ. சில கம்பெனிஸ்ல வந்து நீங்க லாபத்தை எடுக்கலைன்னா வேற ஒருத்தன் வந்து அந்த லாபத்தை எடுத்துட்டு போயிடுவான். அது பெரிய இன்வெஸ்டரா இருக்கும், ப்ரமோட்டரா இருக்கும், கம்பெனி தனக்கு தேவையான பணத்தை ரைஸ் பண்ணிக்கும். ஸோ யாரோ ஒரு பெரிய சக்தி வந்து பங்குகளை வித்துட்டு போயிடுவான். அப்போ நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க.
அப்புறம் தான் புரியும் இந்த பங்கின் விலை மதிப்பு கூடினதே இந்த ஒரு நிகழ்வுக்காகத்தான், இது ஒரு உருவாக்கம் அப்படின்னு உங்களுக்கு அப்புறம் தெரிய வரும். பட் அதெல்லாம் உதவாது இல்லை. ஸோ அந்த சுச்சுவேஷனை கரெக்டாக சென்ஸ் பண்ணணும், ஜட்ஜ் பண்ணணும். அதுதான் இதில் உங்களுடைய பொறுப்பு. அதை இன்னொருத்தர் செய்ய முடியாது. உங்களுக்கு இந்த பங்கு வாங்க சொன்னவரே அதை செய்ய தவறிடுவாருங்கிறதா உண்மை. ஆக்சுவலாக அதுதான் அனுபவம். இப்போ நானே டெய்லி டிப்பு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ விற்கணுமோ அப்போ நான் சொல்கிறேனாங்கிறது கொஸ்டின் மார்க் தான். அது அவ்வளோ எளிதல்ல. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், வாங்குன்னு சொல்கிறவன் விற்கிறதுக்கு முன்னாடி, அவன் விற்கிறதுக்கு முன்னாடி உங்களை விருன்னு சொல்ல மாட்டான். வித்துட்டு அப்புறமா போய் ட்வீட் போடுவான், நான் இந்த ஸ்டாக்கை வித்துட்டேன் அப்படின்னு. எப்போ போட்டான், எப்போ வித்தான், என்ன விலைக்கு வித்தான், அதுக்கப்புறம் என்ன விலை இறங்கிச்சு உடனே சொன்னானா உங்களுக்கு எதையுமே வெரிஃபை பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு கிடையாதுங்கிறது தான் உண்மை. அதனால தான் இதில் சிக்கல் இருக்குன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் லேண்ட் ஆகக்கூடாது இல்லை. ஸோ எந்த இடத்துல நீங்கள் வித்தே ஆகணுமோ அதில் நீங்கள் மொத்தம் விற்றுட்டு வெளியேறணும். ஸோ அந்த கொஸ்டினை நீங்கள் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கேட்கணும். சார் வித்தப்புறம் அது ஏறினா என்ன பண்ணுறது? பொதுவாக சொல்கிறேன், ஸ்பெகுலேட்டிவ் ஷேர்ஸில் நீங்கள் மிகைப்படுத்தப்பட்ட உச்ச விலையில் விற்கிறதுங்கிறது நடக்காது. நீங்கள் விற்கிற விலையிலேருந்து அந்த உச்ச விலைக்குள்ள இந்த டிஃப்ரென்ஸ் வந்து யார் அந்த இடத்துல ரிஸ்க் எடுக்கிறானோ அவனுக்கு நீங்கள் கொடுக்குற சன்மானம்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் சேஃப்டிக்கு போயிட்டீங்கன்னு சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு நான் தான் ஸ்மார்ட்டஸ்ட்டு, உச்ச விலையில் விற்க முடியும், எனக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் நினச்சிங்கன்னா சில நேரங்களில் விற்காத ஆளாக நீங்கள் தான் நிற்பீங்க, வேற யாரோ ஒருத்தன் விற்றுட்டு போயிடுவான். இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது உங்களுக்கு நடக்கக்கூடாது இப்போன்றதுனால தான் இந்த பாயிண்ட்டை இப்போ சொல்கிறேன். ஸோ அது ரெண்டாவது. மூணாவது, உங்களுக்கு ஈக்விட்டியில் இருக்கக்கூடிய எக்ஸ்போஷர் உங்கள் ஓவரால் வெல்த்தில் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோ. உங்ககிட்ட லிக்விடிட்டி இல்லை, கேஷ் இல்லை, ஸோ டெட்டும் இல்லை, கோல்டும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஈக்விட்டியில் அதிகப்படியான சக்ஸஸ் வரும்போது நான் ஈக்விட்டியிலேருந்து இந்த சொத்து வகையிலேருந்து ஒரு 10% எடுத்து நான் இன்னொரு சொத்து வகையில் சேஃபாக வச்சுக்கிறேன், டெட்டில் வச்சுக்கிறேன், நாளைக்கு மார்க்கெட் இறங்கினா எனக்கு போடுறதுக்கு பணம் வேணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க. பொதுவாக சொல்கிறேன், இதில் 10 to 20% லிக்விடிட்டிங்கிறத நீங்கள் பில்டு பண்ணிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பெரிய சக்தியாக அமையும். உங்களுடைய ஃபியூச்சர் இன்வெஸ்டிங்க்கு அதை விட ஒரு பவர்ஃபுல் வெப்பனை நீங்கள் உருவாக்கவே முடியாது. அதுவும் இந்த மாதிரி சந்தை சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் பணத்தை ஒரு டெட் ஃபண்டில் போட்டிங்கனாக்கா நாளைக்கு மார்க்கெட் இறங்கும்போது நீங்கள் மெதுவாக வாங்கலாம். பொறுமையாக வெயிட் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் வரும்போது பணம் இல்லாமல் நீங்கள் மாட்டிக்க கூடாது. இன்னைக்கு விற்கலைன்னா அன்னைக்கு நீங்கள் மாட்டிக்குவீங்கன்றதான் உண்மை. பணம் மாத்திரம் இல்லாமல் போகாது, கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் போயிடும்.
மென்டல் will குறைஞ்சிரும். ஏன்னா எப்பவுமே ஒரு பீக் வேல்யூ போர்ட்ஃபோலியோவில் பார்க்குறீங்க, 100 ரூபான்னு பார்க்குறீங்க, அது 75 ரூபா வந்தால் நீங்கள் 25 ருபீஸ் லூஸ் பண்ணதான் ஃபீல் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக நீங்கள் லாஸ் எல்லாம் பண்ணல, நீங்கள் வந்து மேபி 30 40 50 ரூபாய்க்கு வாங்கினது 100 ரூபா போச்சு, அதுலேருந்து 75 ரூபா வந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 25 ருபீஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு நினைப்பீங்க. இதுதான் சைக்காலஜி. அன்னைக்கு மனசு ஃபுல்லாக வருத்தம் இருக்கும், நம்ம மேலே கோவம் வரும், சே இதை நம்ம ஏன் விற்கலைன்னு தோணும், யார் நம்மளை விற்கிறத கெடுத்தாங்கன்னு அவங்கள திட்டுவோம். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா இன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் போர்ட்ஃபோலியோவில் அப்படின்னு ஒரு போர்ட்ஃபோலியோ லெவல் டெசிஷன் எடுக்கணும். அப்போ போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் ரிஸ்க்கை குறைக்கலன்னா ஓகே, நான் இப்போ ஒரு 5% எடுக்கிறேன் வெளியிலன்னு எந்தெந்த பங்குகள் அதிக வெயிட்டேஜ் இருக்கோ அங்கேருந்து எடுக்கலாம், அல்லது எந்த பங்குல உங்களுக்கு கன்விக்ஷன் குறைவாக இருக்கோ அங்கேருந்து எடுக்கலாம். இது ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோவுக்கும் ஸ்பெசிஃபிக்கான ஒரு முடிவு, ஜெனரலாக ஒரு ஃபார்முலா கிடையாது. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் என்ன முடிவு எடுக்கணுங்கிறத உங்கள் போர்ட்ஃபோலியோ பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். பட் நீங்கள் பார்த்து அதை முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அல்லது அதுக்கு ஆலோசகர்கள் வச்சுக்கோங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்ன விற்கணும் அப்படிங்கிறது. ஸோ போர்ட்ஃபோலியோ லெவலில் ரிஸ்க்கு குறைக்கிறதுக்கான இன்னொரு தேவை, சில நேரங்களில் ஒரு சொத்து வகை வருங்காலத்தில் தர வேண்டிய ப்ராஃபிட்டை இப்போவே அள்ளி கொடுத்துரும். அடுத்த 2 வருஷத்துல சம்பாதிக்க வேண்டிய லாபத்தை இன்னைக்கே கொடுத்துருது மார்க்கெட். அது எடுக்கலைன்னா யார் தப்பு? அது அந்த வாய்ப்பை நீங்க இழந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த வாய்ப்பை இப்போ இழக்கக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் இதில் இருக்கு. So keep that also in mind. எல்லாத்தையும் வித்துடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி சில பேருக்கு வருது. ஏன்னா நம்ம வித்துரு அப்படின்னு சொன்னாலே எல்லாத்தையும் விற்கணுமான்ற ஒரு கேள்வி. அப்படி இல்லை, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ப்ராசஸாக பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வித்துட்டு வரலாம். ஆனால் சில இடத்துல உடனே விற்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது, அங்கே மட்டும் நீங்கள் சீக்கிரம் விற்கணும். சில இடத்துல மெதுவாக விற்கலாம். இதெல்லாம் ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோயும் பார்த்து எடுக்க வேண்டிய முடிவுகள். இதில் ஜெனரிக்காக one size fit all formula கிடையாது. எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு அறிவுரை அப்படின்றது கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு அவங்க போர்ட்ஃபோலியோ பொறுத்து அறிவுரைகள் தேவைப்படுகின்றன. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த யூடியூப் யுகத்தில் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு வீடியோ பார்த்து எல்லாரும் அதையே பண்ண முடியும்னு நினைக்கிறோம். அது நடக்காது, அது பொருந்தாது. ஆக்சுவலாக அதுதான் விஷயம். ஒருத்தருக்கு செஞ்ச சட்டையை இன்னொருத்தர் போட முடியுமா? அது மாதிரி தான் பெஸ்போக்குன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஓகே, அதாவது ஒருத்தருக்கு பிரத்யேகமாக பொருத்தமாக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். போர்ட்ஃபோலியோங்கிறது அதுதான் உங்க போர்ட்ஃபோலியோ, அது உங்களுக்காக நீங்க உருவாக்கிட்டது. என் போர்ட்ஃபோலியோ அப்படியே நீங்க மிரர் பண்ணா அது உங்களுக்கு உதவாது. ஏன்னா உங்களுடைய தேவைகளும் உங்களுடைய ஃபைனான்சியல் ப்ரையாரிட்டியும் என்னோடதும் ஒன்றா இருக்காது. உங்களுக்காக ஒரு போர்ட்ஃபோலியோ தயாரிக்கப்பட வேண்டும். அந்த போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். நீங்க அதை ஓன் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கணும். எப்போ அந்த கம்ஃபர்ட் லெவல் குறையுதோ அப்போ நீங்க உங்க ஓனர்ஷிப்பை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், போர்ட்ஃபோலியோல பணத்தை எடுத்து லிக்விடா வச்சுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு எது சரி என்பது சார்ந்த முடிவுகள்.
அதை இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த மார்க்கெட் அப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த முடிவுகளை படிப்படியாக நீங்கள் எடுத்தால் கூட பரவாயில்ல, ஆனால் முடிவே எடுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை. Indecision is not a strategy. முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், நிறைய சின்ன சின்ன முடிவுகளாக பிரிச்சுக்கலாம். அந்த முடிவுகள் ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணிக்கிட்டே போகும்போது உங்கள் ரிஸ்க்கை நீங்கள் போர்ட்ஃபோலியோவில் குறைச்சிக்கிட்டே வருவீங்க. அந்த ரிஸ்க் குறையும் போது ஒரு பக்கம் உங்களுக்கு பணம் ஒரு குவியலாக சேரும். அந்த குவியல் என்பது சந்தை நாளைக்கு இறங்கும் போதோ அல்லது உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக வாய்ப்புகள் தெரியும் போதோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பெரிதும் உதவும். இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை இந்த மார்க்கெட்டில் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு நெடுங்காலத்தில் பயன் தரும் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கை உள்ளவர்கள் அதை உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு உங்களை தயார்படுத்திக்கலாம். வளர்ச்சி என்பதற்கு எப்பவுமே ப்ரிப்பரேஷன் தான் கீ. இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்றது தான் உண்மை. இதை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு எதை செய்ய வேண்டுமோ அதை செஞ்சீங்கன்னா நம்முடைய முதலீட்டு பயணம் நாளையும் ஒரு வெற்றி பயணமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.